என்னது இது? என்னது இது? Liora முருங்கீரையோட காம்பு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ம்? ஏன் Liora கசக்கல? அவ்வளோ ருசியா? ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுறீங்களா? ஒரு நாள் பல்லு வளர்க்குறியோ கரலி? Liora குட்டி என்ன பண்றா? இந்த குச்சி நார் நார் எடுத்துட்டியா? ம்? ம்? முருங்கை குச்சி நார் நார் எடுத்துட்டியா? நீ இந்த ப்ராஜெக்ட் பண்ணி வச்சிருக்கியா? நீ என்ன ப்ராஜெக்ட்? ம்? கொஞ்ச நாள் ஆக்கிட்டியா? ஏன் Liora? Liora குட்டி, அது என்ன கம்பீரமா சாப்பிடுறது? என்னது இது? என்னது இது? வச்சுக்கோ வச்சுக்கோ. வீட்டுடா இப்படி பயந்துற.